காரியத்தடை, தொழில்னால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டு இடத்தினால பிரச்சனைகள், வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அருள்மிகு ஸ்ரீ சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் ஆலயம் சிறப்பாக இருக்கும். அனைத்து சேவிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சூட்சமாக சுயம்பாக சுவாமி உங்களுக்காக காட்சி தருகிறார் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர். இந்த குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சுயம்பா இருக்கிறாரு. அதோட ஒட்டி என்ன இருக்காங்கன்னா சுயம்பா சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான்.
ஓம் நம சிவாய.
ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஒளி தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று விருதுநகர் மாவட்டம் சிப்பிப்பாறையில் தூத்துக்குடி டு சாலை Rajapalayam road, Thoothukudi to Rajapalayam ரோட்டில் சிப்பிப்பாறை ஹைவே ரோடு, சிப்பிப்பாறை என்ற இடத்துல சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் ஆலயம்.
Rajapalayam road, highway road, highway ரோட்டில்
சுவாமி திரு திரு பழனிவேல் சுவாமிகள் இந்த ஆலயத்தில் வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவுல தெரிஞ்சு நம்ம ஊர் பக்கத்து ஊர் தான், திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிறவங்க, அவளிப்பட்டி கிராமம். இங்கே வந்து சுவாமி சிப்பிப்பாறைக்கு வந்து அனுகிரகம் கிடச்சி இந்த குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சுயம்பா இருக்கிறாரு. அதோட ஒட்டி என்ன இருக்காங்கன்னா சுயம்பா சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் சுயம்பா இருக்கிறாங்க. மேலே பெருமாள், கீழே வந்து சனீஸ்வர பகவான், பக்கத்தில் ஐயனார், ஐயனார் சுவாமி.
என்ன
இப்போ நம்ம சுவாமியை வந்து ஆலயத்தில் அவர் தோன்றி அந்த எப்படி சொல்கிற தூங்கும் போது அவர் கனவுல தோன்றி, அப்புறம் நம்மளை மாதிரி நம் மகான்கள் அவங்க சொல்லி இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. இந்த குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கும் சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் இந்த ஆலய நடு இருக்குல இருக்குது. தண்ணி இருந்தாலும் அந்த ஆல பகவான் தெரிவார். அந்தளவுக்கு சாணத்தியமான இருக்கக்கூடிய சேத்திரம். இங்கே சுயம்பாக இருக்கக்கூடிய பகவானுக்கு சுவாமி வந்து பழனிவேலு சுவாமிகள் வந்து வாங்க போய் பார்ப்போம், அந்த சாமியை போய் பார்ப்போம். அப்படியே சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் சுவாமி இந்த காரியங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வர்றவங்களுக்கு அநேகம் பேர்களுக்கு வேண்டுறாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனை பண்ணும் போது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கும் அனைத்து விதமான காரியங்கள், அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இந்த இடத்துல சித்தகத்தி பூ இருக்கிறது. சித்தகத்தி பூவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அவங்க வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. அது மாதிரி நல்லெண்ணெய் எள் தீபத்தில் போட்டு விளக்கேற்றிட்டு வராங்க. சனிக்கிழமை சனி ஓரையில் வந்து உடம்புல எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, உடலில் வந்து பல நோய் வடிகள் இருந்தாலும் சரி, காரியத்தடை, தொழில்னால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டு இடத்தினால பிரச்சனைகள், வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அருள்மிகு ஸ்ரீ சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் ஆலயம் சிறப்பாக இருக்கும். சுயம்புக்கு உரு கொடுத்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதுதான் ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஆலயம், அதாவது சிப்பிப்பாறை, சிப்பிப்பாறை ஊர் நாய்க்கு பேரான ஊர் தெரியும், பைரவர்னு சொல்லலாம். பைரவருக்கு பேர் எத்தனையோ இருந்தாலும் சிப்பிப்பாறையில் ராஜபாளையம் ஒரு நாய், அது மாதிரி சிப்பிப்பாறை நாய் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரும். இந்த சிப்பிப்பாறையில் அதே ஊரில் இந்த பெரிய குளத்துக்குள்ளே சுயம்பா சனீஸ்வரன் இருக்கார். சாமி கனவுல தோன்றி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. நிறைய காரியங்கள் வெற்றியாயிருக்கு. நல்ல சாணத்தியமான ஒரு க்ஷேத்திரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த இடத்துல வந்து புரட்சி பண்ணால் நல்ல விசேஷமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வினை தீர்க்கும் நாயகன் விநாயகர் பெருமான். முதன்மையாக இந்த விநாயகர் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி வந்து இந்த சனீஸ்வர பகவான்கிட்டே ஒரு சில காரியம் தடை இருந்தாலும் கூட இந்த விநாயகர் பெருமான்கிட்ட விண்ணப்பம் வச்சு ஒரு அம்மா அருள் வந்து அவங்க வீட்டுக்கார அம்மாவில், வீட்டுக்காரம்மா பேர் சொல்லுங்கள் சாமிகள், பேச்சியம்மா, அவங்க மனைவி பேர், அவங்க கனவுல தோன்றி இந்த விநாயகர் வை அப்படின்னு சொல்லி கனவுல தோன்றதுனால இந்த விநாயகர் வச்சுருக்காங்க.
பேச்சியம்மாள்
அது வலம்புரி விநாயகர், நல்ல சாணத்தியமாக இருப்பார். வலம்புரி விநாயகர் வாழ்க்கையில் வளமாகவும் செல்வங்களை தரக்கூடிய விநாயகர். சர்ப்பம் இருக்கும், இடுப்பில் பார்த்தீங்கன்னா சர்ப்பம் இருக்கக்கூடியது. இப்போ தான் பூஜையெல்லாம் முடிஞ்சு இது பண்ணி எடுத்து விட்ருக்காங்க. நல்ல சாணத்தியமான வலம்புரி விநாயகர் பெருமான், நல்ல செல்வங்களை தரக்கூடியவர், வாழ்க்கையை வளமாக செய்யக்கூடிய பெருமாள் இந்த வலம்புரி விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானுக்கு அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை விளக்கேற்றிட்டு வரணும். விளக்கேற்றிட்டு வந்தாவே வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றிட்ட படிக்காத குழந்தைகள், திருமண தடைகள், புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து பழனிவேல் சுவாமிகள் மூலயமா அந்த சேத்திரம் ஓம் ஸ்ரீ சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சிறப்பாக அமையும். இது வந்து விநாயகர் பெருமான், வலம்பூர் விநாயகர் பெருமான், நல்ல சாணத்தியமானது. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இவருடைய பையனுக்கு கனவுல வந்ததாக சொல்கிறார் சுவாமி. பையனுக்கு கனவுல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குரு பகவான் அனுகிரகம் மனைவிட்ட சொல்லி, வீட்டுக்காரம்மா பேர் சொல்லிடுங்க சுவாமி, நீங்கள் சொல்லுங்கள்.
பேச்சியம்மாள் சுகுமார்.
பேச்சி அம்மாள், பேச்சி அம்மாள், அந்த பேச்சியம்மாள் பழனிவேல் சுவாமிகள் மூலயமா அவங்களுக்கு கனவுல தெரிஞ்சதாக இந்த குரு பகவான் குழந்தை நல்லா படிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு உதாரண உதாரணத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, நம் வளமாக இருந்தால் தான் பிறர் வளமாக இருக்க முடியும். அதே போல் இவங்க குழந்தைகள் படிப்பதற்காக குரு தட்சணாமூர்த்தி, இந்த தட்சணாமூர்த்தி வழிபடுகின்ற பொழுது குழந்தைகள், இவர் குழந்தைகள் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, நல்ல வேலை வாய்ப்பு படிச்சிருக்காங்க. இந்த குரு பகவான் அனுகிரகம் பெற்று வியாழக்கிழமை வியாழக்கிழமை சுண்டல் மாலை போட்டு இவங்க வேண்டியிருக்காங்க. அது மாதிரி சனீஸ்வர பகவான் வேண்டியிருக்காங்க. இந்த இடத்துல மீண்டும் குரு பகவான் வரணும்னு காட்சி தந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சாணத்தியமான ஒரு இடம் இந்த தட்சிணாமூர்த்தி இடம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சுண்டல் மஞ்சள் ஆடை உடுத்தி இழுப்ப எண்ணெய் அல்லது நெய் தீபம் போட்டு வந்தாவே குழந்தைகள் படிக்காத குழந்தைகள் படிப்பாங்க, நல்ல காரிய தடை இருக்காது. இவர் மகனே இங்கே போட்டிருக்காங்க, பிள்ளையே அவங்க தான் போட்டிருக்காங்க. பிள்ளையும் பையனும் சேர்ந்து போட்டனால தான் இந்த அளவுக்கு சாணத்தியமாக இருக்கிறாங்க. நல்லாவும் வேலையும் கிடச்சிருச்சு பையனுக்கு. சென்னையில் சென்னையில் வேலை கிடச்சி பார்த்துட்டு இருக்காங்க.
சென்னையில் வேலை செய்யும்.
நல்ல மாற்றம், வீடு இடம்லாம் இவர் வாங்கியிருக்கிறார். அந்த அளவுக்கு சாணத்தியமான இடம் இந்த இடம். அதுக்கடுத்து நவகிரகம், இந்த ஆலயத்துக்காக இருக்கக்கூடிய நவகிரக கஷேத்திரம் இது எப்பயும் போல் இருக்கிறது. சுவாமிகள் சாணத்தியமாக நவகிரக பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து பௌர்ணமி வேறு, பூஜை ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பூஜையில் ஆரம்பமாக போகிறது, அனைத்தும் பார்த்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல இங்கே இருக்கக்கூடிய சுவாமியெல்லாம் சுயம்பு ரூபமாக இருக்கக்கூடியவராக இருக்காங்க, சுயம்பாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஆலயங்களுடைய காலத்தை காக்கக்கூடியவர் கால பைரவராக இருக்கக்கூடியவர். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் சிவலிங்கமாக இருக்க. அடுத்து பார்ப்போம். இந்த கால பைரவரை வழிபட்டோமானால் வழக்குகள், எதிரி தொல்லைகள், சத்துரு தொல்லை, முக்கியமாக கடன் தொல்லைகளை இங்கே வந்து அரிசி வைக்கிறாங்க. நம்ம பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரிசி வச்சுட்டு போகிறாங்க. கடன் தொல்லை, விவசாய கடை, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி அரிசி வச்சுட்டு போயிட்டாங்கனாக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அரிசி வச்சுட்டு போயிடுறாங்க அவங்க.
இந்த அரிசி மயில் இருக்குது,
ஆமாம், போட்டு அந்த இங்கே மயில் வருது, பறவையெல்லாம் வருது, போடுறாங்க.
பறவைகள்.
இந்த காலபைரவரை வேண்டிட்டு விளக்கு போட்டு போயிடுறாங்க. போகும்போது இந்த காலபைரவர் போனோன்னு அவங்களுக்கு என்ன செய்யுது, பூமி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இடத்து பிரச்சனை, இந்த மாதிரி வழக்கு கடன் தொல்லை இருக்குது பார்த்தீங்களா, கடனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து போடும்போது அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்வு அஷ்டமி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது.
மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி பூஜை நடக்கும் நடக்கும்.
இது அது நல்லா பண்ணுறாங்க. சாணத்தியமான இருக்கக்கூடிய சேத்திரம் இந்த கால பைரவர். அடுத்து பூஜை, பௌர்ணமி பூஜைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, சேர்ச்சிக்கிறது. அடுத்தபடியாக பார்வத்தினி பரமேஸ்வரன் சுவாமிகள் பௌர்ணமி பூஜை இன்னைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் இனிமேல் அலங்கார அபிஷேகமெல்லாம் நடைபெறும். அனைத்து சேவிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சூட்சமாக சுயம்பாக சுவாமி உங்களுக்காக காட்சி தருகிறார் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர். இந்த ஆலயம் வந்து பகவான் இதுவும் அப்படித்தான் கனவுல சொல்லி வந்ததான். கல்யாணம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். அது மாதிரி வழக்குகள்லாம் இருந்தாக்கும் சுவாமிகள் ரெடி பண்ணிடுவாங்க. அது சொல்லி சித்தருடைய வழிபாட்டில் சிவபெருமானுடைய வழிபாட்டினால சிவபெருமான் பார்வதி பரமேஸ்வரனாக இங்கே காட்சி தர்றார். மிகப்பெரிய விசேஷமானது. இங்கே சிவச்சில் பிரதோஷ வழிபாடு உண்டு, சிவதோஷ பிரதோஷ வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி பூஜை இன்றைக்கி பௌர்ணமி ஆவணி அவிட்ட வேறு, ஆவணி மாதம் இப்போ பௌர்ணமி பூஜை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடியாக போகிறாங்க. எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாம் சாணத்தியமாக இருக்கக்கூடிய கீழே வந்து குடும்பத்தோடு இருக்கிறாங்க.
முருகன், அம்பாள், பிள்ளையார் இப்படி
ஆமாம், முருகன், அம்மன் எல்லாமே இருக்கிறாங்க கீழே.
பிள்ளையாரோட
சிறுகு கட்டி பெருக வாழுங்கிற மாதிரி சிறிய சிறிய மூர்த்தி பெரிய அளவில் பலன் கிடைக்கிறது. எப்படி சபரிமலையில் சி சின்னதாக இருந்தாலும் பலன் கிடைக்குதோ அதுபோல் இந்த இடத்துல வந்து வைப்ரேஷன் நல்லா நிறையா கிடைக்கிறது. நிறைய மக்களுக்கு நல்லா சாணத்தியமாக கிடச்சிருக்காங்க.
நான் சிவகாசிலேருந்து வரேன். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் வந்து சிவகாசியில் பிரத்யங்கிராமனுக்கு வந்து கோயில் வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம வந்து சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொள்வதற்காக வரேன். இப்போ நம்ம சிப்பிப்பாறையில் சனீஸ்வர பகவான் சுவாமிகள் வச்சுருக்கிறாங்க. அவங்க அதுக்காக வந்திருக்கிறேன். இங்கே வந்துட்டு போகும்போது சில விஷயங்கள் எனக்கு மாறுதல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய அங்கே வர்ற அடியார்களுக்குமே இங்கே வந்து சனி பிர சனி தோஷ பிர ப பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்கள இங்கே வந்து அனுப்பிவிட்டு இங்கே வந்து நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆலயத்துக்கு ஒரு ஆலய மாற்றங்கள் இருக்கிற மாதிரி எப்படி நம்ம எப்படி நண்பர்களாக ஒருத்தர் ஒருத்தருக்கு இது பண்ணிக்கிறோம், அது மாதிரி அருளாளருக்கு அருளாளருடைய தொடர்பு. அவங்களால அங்கே ஒரு வந்து இந்த சாமி வந்து வாக்கு சொல்கிறாங்க, பிரத்யங்கிரா தேவி ஆலயம் வச்சு பெரிய மிளகாயாகும் எல்லாமே பண்ணுறாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கு பண்ணுறோம்.
ஆமாம், அந்த ஊர் ஊர் இடம் சொல்லிடுங்க சாமி.
சிவகாசி வெம்பக்கோட்டை ரோடு ராணி அண்ணா காலனியில் இருக்குது.
ஆ, சிவகாசி
சிவகாசி ராணி அண்ணா காலனியில் இருக்குது.
ராணியண்ணா காலனியில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ, பண்ணிக்கிட்டு
ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. அங்கே வர்றவங்களுக்கு எனக்கு அங்கே சாமி ஏதோ ஒரு ரொம்ப என்ன செய்வாங்கன்னா கர்மா வந்து நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து கர்மா போட்டு அமுக்கிடுவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, சாமி அங்கேருந்து கொஞ்சம் வச்சுட்டு ஃப்ரீயாகி இங்கே வந்தோடனே இங்கே ஃப்ரீ ஆகிட்டு போயிடுறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் போயிட்டு அந்த அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாங்க. நாங்களும் அங்கே போயிடுவோம், சாமியை மாற்றிடுவோம்.
ஆமாம். <laughs>
ஓம் நம சிவாய.